ஹாய் Mr.THANIMAI சொந்தங்களே, இன்றைக்கி காணும் பொங்கல் அதுமா ஒரு சூப்பரான கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுற அழகுமுத்து ஐயனாரப்பன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. பாண்டிச்சேரியிலேருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் தென்னம்பாக்கம் அப்படின்ற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது.
முருகேஷா, இந்த கோவிலோடைய ஹிஸ்ட்ரி என்னன்னு தெரியுமா? எஸ்டிடினா வரலாறு தானே, சொல்கிறேன். சுமார் முந்நூற்றி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அழகர் சித்தர் அப்படின்றவர் இந்த தென்னம்பாக்கம்ன்ற ஊருக்கு வந்திருக்காரு. இங்கே அவர் காலத்திலேயே அழகுமுத்து ஐயனாரப்பன் சொல்கிறப்படுற இந்த கோவில் இருந்திருக்கு. இந்த கோவில் வாசல்ல யானைகளும் குதிரைகளும் பிரம்மாண்டமாக வச்சிருந்தாங்க. இந்த கோவிலுக்கு ரைட் சைடில் மூன்று யானைகளும் ஒரு குதிரையும் பிரம்மாண்டமாக இருந்தது. இடது பக்கத்தில் ஆறு குதிரைகளும் ஒரு யானையும் இருந்தது. அதில் ஒரு குதிரை மட்டும் இந்த கலரில் இருந்தது. அது ஏன்னா இந்த குதிரை முழுசாக மண்ணால் செஞ்சது, கிட்ட போகாத அளவுக்கு வேலி போட்டிருக்காங்க. நாங்கள் அழகரை பார்க்க ஆவலாக இருந்தோம். வந்த உடனே நேராக அழகரை பார்க்க தான் உள்ளே போயிட்டுருக்கோம். வழக்கம் போல் உள்ளே போனதும் ஃபஸ்ட்டு விநாயகர் தான் இருந்தார். அவரை நாங்கள் கும்பிட்டுட்டு அடுத்ததாக அழகுமுத்து ஐயனாரப்பனை பார்த்தோம். இதுதான் அழகுமுத்து ஐயனாரப்பன். இவர் இரண்டு மனைவிகளுடன் காட்சியளித்தார். இவரை பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்தார், சூப்பராகவும் இருந்தது. ஃபைனலாக நாங்கள் தேடி வந்த அழகர் கோவிலை பார்த்தோம். இது அழகுமுத்து ஐயனாரப்பன் கோவிலுக்கு பின்னாடியே இருக்குது. அழகர் சித்தர் அந்த ஊர் மக்களுக்கு இருந்த நோய் நொடிகளை குணமாக்கினாரு. பிறகு இந்த கிணற்றுக்குள்ளேயே சமாதி ஆயிட்டாரு. ஆமாம், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த சித்தர் சமாதி. அப்போ இருந்த மக்கள் இந்த கிணற்றை சுற்றி இந்த மாதிரி ஒரு எளிமையான மண்டபத்தை கட்டுறாங்க. அதுதான் இந்த மண்டபம். இதனால தான் இந்த ஊர் மக்கள் அழகர் கிணத்துக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த கோவிலை சுற்றி ஒன்பது நவ கிரகங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லை, விநாயகர் முருகரும் இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த கோவிலோட ஸ்பெஷலை இனிமேல் தான் பார்க்க போகிறீங்க.
இந்த கோவிலுக்குன்னு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. அது என்னென்னா இங்கே இருக்கிற பொம்மைங்க தான். இங்கே சாதாரணமாக யாரும் வழிபட மாட்டாங்க. மற்ற கோவிலில் நார்மலாக நம்ம போய் என்ன பண்ணுவோம், சாமியை கும்பிட்டுட்டு நம்ம மனசில் நினைக்கிறது நடக்கணும்னு சொல்லிட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே நம்ம மனசில் என்னெல்லாம் நினைக்கிறோம், நமக்கு என்னெல்லாம் தேவைப்படுது அப்படின்றத சாமிக்கிட்ட வேண்டிக்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு வச்சு தான் இங்கே வேண்டிக்குவாங்க. இங்கே வழிபடுற மக்கள் தான் என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்றாங்களோ அந்த மாதிரியான ஒரு பொம்மைகளை செஞ்சு வச்சு தான் இங்கே வழிபடுறாங்க. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு வருது.
நீங்கள் இங்கே பார்க்குற சிலைகள் எல்லாம் சாதாரண சிலைகளே அல்ல.
இதெல்லாம் நம்மள மாதிரி இந்த கோவிலுக்கு வரவங்க வேண்டுதலாக வைக்கிற சிலை தான் இது. இங்கே இருக்கிற ஒரு ஒரு சிலைக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. இந்த டாக்டர் சிலை யாரெல்லாம் டாக்டராக ஆசைப்படுறாங்களோ அவங்க இதே மாதிரி ஒரு சிலையை வைப்பாங்க. அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகாதவங்களும் இதே மாதிரி மணப்பெண் கோலத்தில் இந்த மாதிரி சிலைகளை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச கோவிலில் இந்த மாதிரி சிலை வச்சு வழிபட்டாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கல்யாணமாகி குழந்தை இல்லாத பெண்கள் கையில் குழந்தை வச்சிருக்க மாதிரி சிலைகளை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. இது இந்த கோயிலோட ரொம்ப ஸ்பெஷல்னே சொல்லலாம். எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே பல்லாயிரக்கணக்கான சிலைகளை வச்சு மக்கள் வழிபட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருந்தது. இந்த கோவிலில் சித்திரை முதல் திங்கள் பிரம்மாண்டமான திருவிழாவை நடத்துவாங்க. இந்த சிலைகள் நாங்கள் பார்த்ததில் வெறும் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் இருக்கும். ஏன்னா நூறு சதவீதமான சிலைகளை எங்கெங்கேயோ வச்சுருக்காங்க. ஆனால் இந்த சிலைகளுக்கு மத்தியில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை சுற்றி ஆலமரமும் இலப்ப மரமும் இருக்குது. இந்த கோவிலில் நாங்களும் மற்றவங்கள மாதிரி நம்ம மிஸ்டர் தனிமை யூடியூப் சேனலும் நல்லா க்ரோத் ஆகணும், எல்லாரும் நம்ம வீடியோ பார்க்கணும்னு வேண்டிக்கிட்டோம். எங்கள் வேண்டுதல் நிறைவேறுமான்றதை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, கம்ப்யூட்டர் துறை சம்மந்தமாக வேலை கிடைக்கணும், கப்பலில் வேலை கிடைக்கணும்னு நிறைய பேர் கனவோடு இருக்காங்க. அவங்கள மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சிலைகளை வாங்கி வச்சு வழிபட்டுட்டு வராங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய துறைகளில் வேலை செய்கிற மாதிரி நிறைய சிலைகள் இங்கே இருக்குது.
இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிஸ்டர் தனிமை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், இந்த ஏரியா பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா வந்து ஒரு தடவை இந்த கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போங்க.
வீடியோ.